வணக்கம். amit shah எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயமே பூதாகரமாக இருக்குது. பேசிட்டு முடிச்சுட்டு வரும்போது கர்ச்சீஃபை போட்டு ஏன் போத்திட்டு வந்தார்? அவர் கூட வந்து amit shah அவர் பேசினது அரசியல், அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை, இது சம்மந்தமாக பேசினார். ஏன் அவருடைய உறவினர்களை கூப்பிட்டு போனார், பையன் மிதுனை ஏன் கூட்டிகிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்குது. கூட கூட்டிகிட்டு போன நபர்கள் Velumani, CV Shanmugam, KP Munusamy, Dindigul Srinivasan, இவங்களெல்லாம் வெளியே உட்கார வச்சுட்டு இல்லை வெளியே அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் amit shah என்ன பேசினார் அப்படிங்கிற பல விதமான கேள்விகள் தான் இருக்குது. amit shah பேச வேண்டிய அக்கறை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டாரு. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு எல்லாமே இவங்களை வச்சு பேசி முடிச்சிட்டாங்க. OPS, TTV Dhinakaran, Sasikala, Sengottaiyan இவங்களை யாரையுமே திரும்பவும் கட்சிக்குள்ளே கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் வெளிப்படுத்திட்டாரு. amit shah அதுக்கு எந்த விதமான ஒரு ரியாக்டும் பண்ணலை. செங்கோட்டையனை வச்சு தான் இவங்க எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ பாஜகவோட மூவ் என்ன அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 60 தொகுதி. இந்த 60 தொகுதியுமே அவங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட வாங்கிடுவாங்க. இந்த 60 தொகுதியுமே எடப்பாடி பழனிசாமி பாஜக கேட்குற தொகுதியை தான் கொடுக்கணும். அது அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதியாக இருந்தாலும் இதை வந்து amit shah வந்து கண்டிப்பாக கேட்டு வாங்கிடுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அது இல்லாமல் இந்த தொகுதியில் நிற்கிற வேட்பாளர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் செலவு பண்ணணும். ஒரு வேட்பாளருக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கோடியிலேருந்து 15 கோடி ரூபா எடப்பாடி பழனிசாமி செலவு செஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு இதையுமே கணக்கையுமே புள்ளி விவரத்தோட கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை. அதிமுக வேட்பாளர்களையும் ஜெயிக்க வைக்கணும், பாஜக நிறுத்துகிற 60 தொகுதியிலுமே வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்க முயற்சி பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் குஜராத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி, கர்நாடகா நடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி, எல்லாத்துக்குமே தெரியும் எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபா ஒரு சட்டமன்ற கர்நாடகாவுக்குள்ளே கொடுத்து விட்டார். அந்த அளவுக்கு எல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் பாஜக சார்பாக நிற்கிற வேட்பாளர்கள் ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறவினர்கள் கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு, பையனை கூட்டிகிட்டு போயிருக்காரு, ஃப்ளைட் வாங்கின விஷயந்தான். இந்த விஷயத்தெல்லாம் வந்து தூசி தட்டி எடுத்து அந்நிய முதலீடுகள்லாம் நிறையா பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்து போட்டார். amit shah வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னாடி அந்த ஃபைலை போட்டார். நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்கலை, நான் சொல்கிறதெல்லாம் கேட்கல அப்படின்னா நீங்கள் தீகாருக்கு போக மாட்டீங்க, உங்களோட உறவினர்களை நாங்கள் தீகாரில் தூக்கி வச்சுருவோம், அப்புறம் நீங்கள் அந்த மன உளைச்சலோடு இருக்கணும், அதில் வந்து உறவினர் அப்படின்னு சொல்கிறதுல உங்கள் பையனும் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி amit shah வந்து மிரட்டி விட்டார். இந்த டென்ஷன் தான், பயங்கரமான டென்ஷன், முகத்தை மூடிக்கிட்டு வெளியே வந்தது. அதை தான் வந்து அண்ணாமலை கூட நக்கலாக வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டை எடுத்து முகத்தை எப்படி துடைக்கிறது மூடுறது அப்படிங்கிறத வந்து சும்மா அப்படியே பேசும்போது செய்தியாளர் மத்தியில் பேசும்போது செய்கையாக செஞ்சு காட்டினார். ஆனால் அது வந்து எடப்பாடி பழனிசாமியை நக்கல் பண்ணுறதுக்காக செய்யலை, அவர் வந்து சும்மா செஞ்சு காட்டினார்.
அவ்வளோதான். இது எடப்பாடி பழனிசாமி கிண்டல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்புலாம் கொஞ்சம் கொந்தளிச்சு தான் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக மேலிடம் ஒரு நெருக்கடியை கொடுத்துருச்சு அப்படிங்கிறது தான். இப்போ கூட போன இந்த நபர்கள் இருக்காங்களா, அமித்ஷாவை சந்திக்க கூட போன ஒரு நபர்கள், இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளை வெளியே அனுப்பிச்சிட்டு சாப்பிட போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் உட்காந்து ஏன் ஒரு 20 நிமிஷமாக அமித்ஷாவை சந்தித்து பேசினார், என்ன பேசினார், நம்மளை விட்டுட்டு என்ன பேசினார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் அவங்களுக்கு இருக்குது. நம்மளை வச்சு தானே அரசியல் பண்ணுறாரு, நம்மளை வச்சு தானே அரசியல் பேசினார், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைலாம் நடத்தினார், நம்மளை வெளியே தள்ளிட்டு இவர் என்ன பேசினார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை இப்போ அவங்களாம் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாஜக வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி சமயத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் போய் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. இது மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு. இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படிங்கிற விஷயத்தை எப்படி தான் ஏற்றுக்க முடியும்? ஆனால் தொடர்ந்து வந்து இவங்க வந்து ஏதோ கூட்டணி சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க தேவையில்லை அப்படிங்கிறதுல அமித்ஷா முடிவு எடுத்துட்டார். அமித்ஷாவுக்கு ஏன் இந்த முடிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2029 அமித்ஷா தான் பிரதமர் வேட்பாளர். ஏன்னா மோடிக்கு இதோட முடிஞ்சிச்சு பிரதமர் பதவி வந்து இந்த அடுத்த தேர்தலுக்கு அப்போ மோடி பிரதமராக இருக்க மாட்டார், ஏற்றுக்க மாட்டாங்க. அமித்ஷாவை தான் பிரதமர் வேட்பாளராக நிறுத்த போகிறாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த கட்சிகளை, மாநில கட்சிகளை உடைக்க வேணாம், அதிமுக உடைக்க வேணாம், நமக்கு 2029 இங்கேருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் வந்து தேவைப்படுது நமக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்துட்டார். அதனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன ஆளுமும் பண்ணாலும் அமித்ஷா பேச்சை கேட்கலைன்னாலும் அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த காரணம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா 2029 எடப்பாடி பழனிசாமி இதே மனநிலையில் அமித்ஷாவை ஆதரிக்கக்கூடிய மனநிலையில் இருப்பாரா, இல்லை அந்த சமயத்தில் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறிடுவாரா, இல்லை இதே அளவுக்கு அதிமுக இருக்குமா, 2026 தேர்தலுக்கு அப்புறமா அதிமுக இருக்குமா, இல்லை இதே பலத்தோடு இருக்குமா, இதே பலத்தோட மக்களை சந்திப்பாங்களா 2029 அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை அமித்ஷாவுக்கு இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் தெரியும். அது இல்லாமல் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் வேணாம், செங்கோட்டையனே உட்கட்சி பிரச்சனையில் நீங்கள் பேசக்கூடாது, செங்கோட்டையனை நாங்கள் என்ன வேணாலும் செங்கோட்டையன் மேலே ஒரு நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கும் அமித்ஷா அமைதியாக தான் இருந்திருக்கிறாரு, ஒன்றும் பதில் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நடவடிக்கை எடுக்கணும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ், டிடி தினகரனை கூட்டணிக்குள்ளே வேணாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு, அமித்ஷா விரும்புகிறாரு. ஆனால் நயினா நாகேந்திரனும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் வேணான்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவருங்க வந்தாங்கன்னா நமக்கு வந்து செல்வாக்கு இல்லாமல் போயிடும், அதனால் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்களும் வந்து நயினார் நாகேந்திரன் பாஜக தலைமையில் இருந்தால் வேணாம், அதே போல் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னால் அவரும் வேணாம், இப்போ எங்களுடைய நோக்கம்லாம் வேறு அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன் பேச ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் தான், விஜய் போகிற இடமெல்லாம் மாசை காட்டுறாருல, அந்த மாசு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் இருந்துச்சுன்னா இப்போயே 20லேருந்து 25% வாக்குகளை விஜய்னால் பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திமுக அட்டாக் பண்ணி பேசுகிறாரு. திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுக போயிடக்கூடாது, ஏன்னா அப்படியே திமுகவுக்கு தவெகவுக்கு தான் வரணுங்கிற எண்ணத்தில் தான் பேசுகிறாரு. சனிக்கிழமை சனிக்கிழமை தான் பிரச்சாரமே, ஆனால் அதுக்கு இவ்வளோ கும்பல் தேருதே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சினிமா நடிகர்களை பார்க்குறதுக்கு கும்பல் வருமையா? அவங்களுக்குலாம் வந்து வடிவேலுக்கு வராத கும்பலான்னா வடிவேலு என்ன கட்சி ஆரம்பித்தார்? கட்சி ஆரம்பிக்கல, ஒரு மாஸ் நடிகர், அவர் கும்பல் காட்டுறாரு, அவர் பார்க்குறதுக்கு ஆர்வமாக வர்றாங்க, மக்கள் வர்றாங்க அப்படின்னா ஏன் ஓட்டம் மாறாது? எம்ஜிஆர் காலத்துலேயே அதான் நடந்துச்சு. ஒரு நடிகருக்கு மாசு இருக்கலாம், பார்க்குறதுக்கு ஆர்வம் காட்டலாம், ஆனால் அவருக்கு வந்து ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டு அப்பயே திமுக தரப்பில் வைக்கப்பட்ட விமர்சனம் தான். ஆனால் இன்றைக்கி அதே விமர்சனத்தை திமுக தரப்பில் விஜய்க்கும் வைக்கிறாங்க. ஆனால் வந்து விஜய்க்கு வந்து அது ஓட்டாக விழுவும். கிட்டத்தட்ட ஒரு 80% பேர் வந்து ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக விஜய்க்கு 20லேருந்து 25% வரும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கள ஒரு புதிய தமிழகம் கட்சி இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் செட்டப் ஆனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 40-50 சீட்டுகளை வந்து விஜய்னால் வாங்க முடியும். விஜயோட கூட்டணி வைக்கிறவங்களும்னாலையும் வாங்க முடியும். இவங்க தான் ஆட்சியை நிர்ணயிக்கவே முடியும். அப்படி ஒரு சூழ்நிலையை வந்து இவங்களால் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போது நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சிருக்காரு. இந்த கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, வலுவான கூட்டணி இல்லை. இந்த கூட்டணி தேர்தலை சந்தித்தாலும் பெருசாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போது கூட்டணிக்குள்ளே யாருமே வரல. ஏற்கனவே இருந்த பாமக கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க, அன்புமணியோட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்புமணியோட பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு 35 சீட்டு, ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்புமணி ஓகே சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி தரப்பில் வந்து சிலர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அன்புமணி தரப்பில் வந்து ஓகே 35 சீட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். இன்றைக்கி எப்படி அது கட்சி உடஞ்சி போய் கிடக்குது, ராம்தாஸ் அணி அன்புமணி அணின்னு உடஞ்சி கிடக்குது, அன்புமணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கூப்பிடுறீங்களே இது நியாயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்புமணி தான் இன்றைக்கி தேர்தல் ஆணையமே அவரை ஏற்றிருக்குது. அதனால் பாஜக மேலிடம் சொல்லி அன்புமணி ஓகே சொல்லிட்டாரு. 35 சீட்டு அவங்களுக்கு கன்ஃபார்ம். இப்போ வந்து பாஜகவுக்கு 60, இவருக்கு ஒரு 35. இப்போ இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்களே அப்படின்னா தேமுதிகவையும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு இப்போ இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பில் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தேமுதிக எதிர்பார்க்குறது வேறு. அவங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ராஜ்யசபா சீட்டு தானேன்னு சொல்லி ஏமாற்றிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமியை அவங்களால நம்ப மாட்டாங்க, நம்பவும் கூடாது. அப்படி நம்பினாங்க அப்படின்னா அவங்க தொண்டர்களே அவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை மாறி போச்சு. அதனால் வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா பாஜக சார்பாக தேமுதிகவில் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதுக்கான வழி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேமுதிக சார்பாக வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பாங்க. அதே போல் வந்து பாமக கொடுத்த போல் ஒரு 35 சீட்டை வந்து தேமுதிகவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாமக தேமுதிக இவங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை பாஜக முடித்து எடப்பா அந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே கொண்டு வராங்க. ஆனால் செய்தியாளர் சந்திப்பில் வந்து நயினார் நாகேந்திரன் பேசும்போது ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ளே வருவாங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம், அவங்க சொல்லணும், நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விட்டேத்தியான ஒரு பதில் சொல்லிட்டு போகிறார். இந்த பதிலை வந்து கண்டிப்பாக வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு சொல்லுவாங்க, மக்கள் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ஆதரவாளர் சொல்கிறாங்க. என்டிஏ கூட்டணி தேவையில்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இந்த தரப்பில் இருக்கிறவங்கன்னு பேசுகிறாங்க. ஏன்னா விஜய்ங்கிற ஒரு மாசு இருக்குது, இந்த மாசில் வந்து திமுக வெஸ் தவெக அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி போச்சு. விஜய் வந்து தலைவராக ஏற்றுக்கிறதுல ஒன்றும் எங்கள் அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கிறத விட விஜயை வந்து தலைவராக ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் போயிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்தால் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் சொன்னது என்னென்னா, தென் மாவட்டங்களில் நீங்கள் இருக்கிறீங்க, புதிய தமிழகம் கட்சி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு வச்சுருக்காரு. கிருஷ்ணசாமி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் தாவேகால துண்டு போட்டு வச்சுருக்கிறாரு. அதனால் தாவேகாவோட தான் இப்போ கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி இன்றைக்கி நயினார் நாகேந்திரன் எடப்பாடி சந்திப்பு, இதில் இவங்க பேசின விஷயங்கள், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.